Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி வந்து நம்ம லெமன் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த லெமன் சாதத்துலேருந்து விட்டமின் சி சத்து இருக்குது. அதனால் நம்ம குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ரெண்டு டைம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த லெமன் சாதத்து கூட நம்ம உருளைக்கிழங்கு வச்சு ச சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
எலுமிச்சம்பழம் சாதம் செய்யறதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். ரெண்டு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு நம்ம விதையெல்லாம் எடுத்துட்டு வடிகட்டி வச்சுருக்கோம். ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு உளுந்து எடுத்து வச்சுருக்கோம். ஒரு டீஸ்பூன் வந்து கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி ஒரு துண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் மா இஞ்சி கிடைச்சா அதை போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம். நான் சின்ன க பச்சை மிளகாங்கிறதுனால நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு பெரிய மிளகாவாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க. உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு மல்லாட்டை பயிறு, கொஞ்சம் முந்திரி பயிறு எடுத்திருக்கோம். பெருங்காய பொடி கால் கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் எடுத்திருக்கோம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கோம். உப்பு நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். நம்ம இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ரெண்டு கரண்டி வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடுகு கடுகு உளுந்தை போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலப்பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு நல்லா வெடித்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி முந்திரி பருப்பும் மல்லாட்டை பயிரையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம் எண்ணெயில். இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சியும் கருவேப்பிலை தழையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து காஞ்ச மிளகாயும் பச்சை மிளகாவையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இது வறுபட்ட பிறகு நம்ம வந்து இதில் பெருங்காய பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நடு நம்மளை வந்து அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் பெருங்காய பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காய பொடியை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள் வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது எல்லாமே வறுபட்டுடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற லெமனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம விதையெல்லாம் எடுத்துகிட்டு வைத்திருக்கோம். அந்த லெமனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம லெமன் சாதத்துக்கு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாதம் வந்து நம்ம ஏற்கனவே வடித்து ஆற வச்சுருக்கோம். நம்ம எந்த வெரைட்டி ரைஸ் செஞ்சாலும் சாதம் வடித்து ஆற வைக்கணும். சூட்டோடு நம்ம கிளறும் போது சாதம் உடஞ்சிரும், நல்லா இருக்காது. நம்ம இப்போ சாதம் நல்லா ஆற வச்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற லெமன் ரைஸ் ரசத்தை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நம்ம கிளறி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா கிளறியாச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. மிக டேஸ்டியான லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.